அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லா.
அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு நாம் அல்லாஹ் நமக்காக சொர்க்கத்தில் ஒரு வீட்டை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவுக்கு சிறப்பான ஒரு சூறாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த சூறா தான் சூரத்துல் இக்லாஸ். அந்த சூறாவுடைய நன்மைகள் பற்றியும் அது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை பற்றியும் தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நாம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மனிதர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, நான் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற அத்தியாயத்தை விரும்புகிறேன் என்று சொன்னார். அப்போது நபி அவர்கள், இந்த அத்தியாயத்தை நேசிப்பதே உன்னை சொர்க்கத்தில் நுழையச் செய்ய போதுமானது என்று கூறினார்கள். அவ்வளவு சிறப்புமிக்க சூறா தான் இந்த குல் ஹுவல்லாஹு அஹத் அப்படின்ற சூரத்துல் இக்லாஸ் சூரா. இந்த சூறாவை நாம் அதிக அதிகமாக ஓதும்போது அல்லாஹ் நமக்கு நிறைய பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குறான். அது மட்டும் இல்லை, நாம் எல்லாருமே அல்லாஹ் கிட்ட அதிக அதிகமாக கேட்கக்கூடிய விஷயம், யா அல்லாஹ் என்னையும் சொர்க்கவாசியாக சொர்க்கத்தில் வசிக்கக்கூடிய ஒரு மனிதராக ஆக்கி வைடா அல்லாஹ் அப்படின்றது தான். அப்படிப்பட்ட சொர்க்கத்தில் அல்லாஹ் நமக்காக ஒரு வீட்டை கட்டித்தரான் அப்படின்னு சொன்னால் அதை விட சிறப்பு வேற ஏதாவது இருக்கா? அல்ஹம்துலில்லா. அதுக்கு நாம் சூரத்துல் இக்லாஸ் அப்படின்ற அந்த சூறாவை ஓதுனாலே போதும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற சூறாவை பத்து தடவை ஓதுகின்றார்களோ அவருக்கு அல்லாஹ் சுவனத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான் என்று. அல்ஹம்துலில்லாஹ், இதை விட சிறப்பு வேறு ஏதாவது இருக்க முடியுமா? நாம் அதிக அதிகமாக அமல் செய்ய தேவையில்ல. குல் ஹுவல்லாஹு அஹத், அதுவும் அது ரொம்ப சின்ன சூறா. அந்த சூறாவை ஒரு நாளைக்கு ஒரு பத்து தடவை ஓதணுன்னா நமக்காக அல்லாஹ் சொர்க்கத்தில் ஒரு வீட்டையே ஏற்படுத்தி தரானா. அது மட்டும் இல்லாமல் அல் இக்லாஸ்ன்ற இந்த குல்ஹுவல்லா சூறாவை குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவிச்சிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் ஒருவனே, அல்லாஹ் தேவையற்றவன் என்று தொடங்கும் சூரத்துல் இக்லாஸ் நூற்றி பனிரெண்டாவது சூரா அல் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியாகும் அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் தினமும் ஒரு முறையாச்சு இந்த குல்ஹுவல்லாஹ் சூறாவை ஓதும்போது நாம் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதுன நன்மையை அல்லாஹ் நமக்கு தரான். இன்ஷா அல்லாஹ் நாமளும் இனிமே தினமும் ஒரு தடவையாச்சும் இந்த குல்ஹுவல்லாஹ் சூறாவை ஓதி குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதுன நன்மையை நம்மளுடைய மீசான் தராசில் சேர்த்து வச்சுப்போம். அல் குர்ஆனில் நூற்றி பன்னிரெண்டாவது அத்தியாயத்தில் இடம்பெறக்கூடிய சூறா தான் இந்த சூரத்துல் இக்லாஸ். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஷமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃப்வன் அஹத். பொருள்: நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ் அவன் ஒருவனே, அல்லாஹ் எவரிடமும் தேவையற்றவன், அவன் எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை, அன்றியும் அவனுக்கு நிகராக எவரும் இல்லை. இன்னும் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஹரிபுடைய ஃபின் சுன்னத் இரண்டு ரக்காயத்துகளிலும் ஃபஜருடைய சுன்னத் இரண்டு ரக்காயத்துகளிலும் குல்யா ஐயுகல் காஃபிரூன் என்று தொடங்கும் நூற்றி ஒன்பதாவது அத்தியாயத்தையும் குல்ஹுவல்லாஹு அஹத் என்று தொடங்கும் நூற்றி பன்னிரெண்டாவது அத்தியாயத்தையும் ஓதுவதை நான் சுமார் இருபது முறையேனும் பார்த்திருக்கிறேன் என்று. இன்ஷா அல்லாஹ் நமக்கான வீட்டை அல்லாஹ் சொர்க்கத்தில் கட்டி தரணும் அப்படின்னும் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையும் இம்மையிலையும் மறுமையிலையும் அல்லாஹ் லேசாக்கி தரணுன்றதுக்காகவும் இந்த சூறாவை அதிக அதிகமாக ஓதி அல்லாஹ் கிட்ட பாதுகாப்பு தேடுவோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளையும் இதன் மூலம் லேசாக்கி தருவான்னு நானும் உங்களுக்காக துவா செய்கிறேன். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.